தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கும் இருக்க பிரச்சனைகளை இந்த தாரை வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு எல்லா விஷயங்களுமே தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்காக, செல்ஃப் ப்ரொடெக்ஷன், அதே மாதிரி கண்திருஷ்டிலேருந்து காப்பாற்றிக்கிறது, உடல் உபாதைகளிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜென்மதாரை வழிபாடு. ஜென்மதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள், பித்ருக்களுடைய வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுறதுக்கு மூலமாக நான் மேற்கூறிய சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சம்பத்து தாரை, பண ரீதியான முன்னேற்றம், தடையில்லாத முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அடிக்கடி பிரேக் ஆகி வரக்கூடிய விஷயத்தை நம்ம தடையில்லாமல் வர்றதுக்கு உண்டான ஒரு விஷயமா மாற்றலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிங்க வழிபாடும் ஆண்டாள் வழிபாடும் செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான முன்னேற்றங்கள் தங்கு தடையில்லாமல் வரத்துக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். வீட்டில் இந்த படத்தை வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா இன்னுமே சிறப்பான பலன்கள்ன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே சமயத்தில் நான்காவது அப்படின்னு பார்க்கும்பொழுது சேமதாரை. நான்காவதாக வரக்கூடிய தாரையை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பூர்வீக கர்மாக்கள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஸோ அதற்குண்டான வழிபாடுகள் கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செய்கிறதுனால பலவிதமான கஷ்டங்கள் நமக்கு மட்டும் வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான்காவதாக வரக்கூடிய தாரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து ஆறாவது சாதக தாரை. சாதக தாரை வழிபாடுகள் ஒரு ஒரு மனுஷனும் பண்ணும் பொழுது நமக்கு எல்லா சூழ்நிலைகளுமே நமக்கு சாதகமாக மாறும். ஸோ எல்லா சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இருக்கும்பொழுது பிரச்சனைகள் அப்படின்னு எந்த விஷயமே நமக்கு கிடைக்காது. இந்த காரணத்துக்காகவே நம்ம இந்த தாரை வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடியது நடராஜர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் வருது. ஸோ இந்த வழிபாடுகள் இரண்டையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கோங்க, வீட்டில் படம் வச்சுக்கோங்க, அடிக்கடி கண்ணில் படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. இது என்ன பண்ணோன்னா பார்க்க பார்க்க உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சாதகதாரை வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் கண்கூடாக பார்க்கலாம். மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு, ஷிரடி பாபா, ரங்கநாதர் இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு தோல்வி அப்படின்ற விஷயம் மனசு ரொம்ப தோய்வாக நீங்கள் ஃபீல் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் லைனாக இருந்து உங்களுக்கு ஆறுதல் கூறக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே செல்ஃப் பூஸ்டிங் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகிற இந்த தாரை வழிபாடு அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு. நமக்கு நம்ம நார்மலாக சொல்லுவோம் இல்லைங்களா, எப்படின்னே தெரியல திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு உதவியை செஞ்சுட்டு போனாருன்னு. இதுதான் மித்ரதாரைகளோட ஒரு மேஜிக்குன்னு சொல்லலாம். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பூராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.